அந்த ஆட்சியை கொண்டு வருவதற்கு என் தம்பி எம்ஜிஆர் தான் காரணம்னு அண்ணாவே சொன்னார்.
அந்
புரட்சி தலைவர் எம்ஜிஆர் ஒரு அவதார புருஷர் என்பதால் தான் இதெல்லாம் சாத்தியமாச்சே தவிர திமுக எம்எல்ஏக்கள்லாம் மக்கள் நம்பிக்கை இழந்துட்டாங்க. ஒரு சட்டமன்ற உறுப்பினர் எப்படி செயல்பட வேண்டும் என்பதை சட்டமன்றத்தில் நான் நிரூபித்தேன். உங்களை எங்கேயோ உட்கார வச்சிடலாம்னு நினச்சி நீ வந்து தோத்துட்டு வந்து நிற்கிற, பரவாயில்ல, நீ தாண்டா அதிமுகவின் முதல் மேயர். நான்
எம்ஜிஆரால கல்லூரிகள், தனியார் கல்லூரிகள் நிறைய வந்தது. அதுபோல டாஸ்மார்க் கடைகள், அதன் மூலம் நிறைய பணத்தை சம்பாதிச்சவங்களும் இருக்கிறாங்க. அதே சந்தர்ப்பத்தை உங்களுக்கு கூட எம்ஜிஆர் கொடுத்ததா நான் கேள்விப்பட்டேன். இது அதையே நீங்க மறுத்தீர்கள்.
இல்லை, அது வந்து நான் எம்ஜிஆர் கொள்கையை பின்பற்றுறேன்.
ஆ.
அதாவது அறம் சார்ந்த வாழ்க்கை, அறம் சார்ந்த வகையில் பொருளீட்டல். அதில் நான் எப்பொழுதும் நான் வந்து அதில் சமாதானமே ஆக மாட்டேன்.
தலைவன் எவ்வழி தொண்டன் அவ்வழிங்கிற மாதிரி
அப்படி ஆமாம். அதனால் எனக்கு வந்து அந்த சுயநிதி பொறியியல் கல்லூரியை வந்து முடிவெடுத்த அன்றைக்கே எனக்கு அண்ணன் ஆரம்பி அவர்கள் தான் சொன்னாங்க, இந்த மாதிரி வந்து தலைவர் சொன்னாரப்பா, நீ வந்து அது தொழில் அல்லனே, கல்வியை ஆமாம் அதை வந்து தொழில் அல்ல, கல்வியை காசாக்குவது சரியானதல்ல.
வியாபாரமாக்கக்கூடாது.
என்னிடத்தில் பொருளாதாரம் கிடைத்தால் நான் கல்வியை இலவசமாக கொடுப்பேனே தவிர அதில் அதில் வருவாய் ஈட்ட மாட்டேன். அதனால் எனக்கு ஆமாம், அதனால் அன்னைக்கு சொன்னதுமா அதை அப்படியே நான் என்னுடைய வாழ்க்கையில் நான் வந்து கடை கடைப்பிடிக்கிறேன்.
அதை இப்போ நீங்க பண்ணிட்டு இருக்கீங்களே சார், ரொம்ப அற்புதமா. ம். ஆ. கடைபிடிச்சிட்டு இருக்கீங்க.
அதே மாதிரி மதுபான கடையும் நான் வந்து நிராகரித்தேன்.
ஆ.
எந்த காரணத்தை கொண்டும் மது மது மதுபானத்தில் வந்து நான் வந்து எந்த சூழ்நிலையிலையும் அதை வந்து கா அது காரணம் தலைவர் எம்ஜிஆர் தான் காரணம். அவங்க ஒவ்வொரு விஷயத்தையும் மது எப்படிப்பட்ட தீமையை எப்படிப்பட்ட நல்லவர்களையும் தீயவர்களாக மாற்றுகிறதுங்கிற ஒரு அற்புதமான கருத்தை பல படங்கள்லையும் சொல்லியிருக்காரு, நேரடியாகவும் சொல்லியிருக்காரு, பொதுக்கூட்டங்களில் பேசும் பொழுதும் மேடைகளிலும் சொல்லியிருக்காரு.
படங்கள்லையும் சொல்லியிருக்கிறாரு, ஆ. மேடைகள்லையும் பேசி.
ஸோ அவைகளெல்லாம் நாங்கள் கேட்டு கேட்டு திரும்ப திரும்ப கேட்டு கேட்டு அது எங்கள் மனதுக்குள்ளே அப்படியே கம்ப்ளீட்டாக முழுக்க முழுக்க பதிவாகி அதன் மீது ஒரு வெறுப்புணர்ச்சி இன்று வரையில் அது அப்படியே இருக்குது.
ம். ஓகே. எம்ஜிஆருடைய ஒரு நகல் அப்படின்னு தான் நான் உங்களை பார்க்குறேன். அந்த
அதாவது அவருக்கு அவர் அவருடைய பண்புகளில் நாங்கள் கடைப்பிடிக்கிறோம், பாதையில் பயணிக்கிறோம்னு சொல்லலாம். அவருக்கு இணையான மனிதர்கள் யாருமே கிடையாது. அவருடைய நூற்றாண்டில் நீங்கள் வேணால் ஒன்றே ஒன்று சொல்லுங்கள், இருபதாம் நூற்றாண்டில் அவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழுல இருந்து எண்பத்தி ஏழு வரையில் வாழ்ந்தார்.
ம்.
அந்த காலகட்டத்தில் எத்தனையோ செல்வந்தர்கள் இருந்தாங்க, எத்தனையோ நடிகர்கள் இருந்தாங்க.
ம்.
இவருக்கு இணையாக யாராவது ஒருவர் அப்படி தானம் பண்ணார், தர்மம் பண்ணார், சேவை செஞ்சார் அப்படின்னு யாராவது காட்ட முடியுமா?
இல்ல. இல்ல.
திரைப்படத்தின் வாயிலாக தானும் வளர்ந்தார்.
ம்.
ஒரு அரசியல் இயக்கத்தை மிகப்பெரிய வெற்றிக்கு கொண்டு வருவதற்கு அவர்தான் காரணம். ஐம்பத்தி ஏழில் தொடங்கி அறுபத்தி ஏழு பத்தாண்டுகளில் ஆட்சி பீடம். இந்தியாவிலேயே ஒரு மாநில கட்சி முதன்முறையாக ஒரு மாநில கட்சி முதன்முறையாக ஆட்சிக்கு வந்தது அறுபத்தி ஏழில் தான்.
ம்.
அந்த ஆட்சியை கொண்டு வருவதற்கு என் தம்பி எம்ஜிஆர் தான் காரணம்னு அண்ணாவே சொன்னார்.
அன்
என்ன காரணம்னு கேட்டிங்கன்னா, அறுபத்தி ஏழில் அவர் துப்பாக்கியால் சுடப்பட்டார் ராதாவால். அந்த சுவரொட்டி தான் மக்களுடைய மனதை கரையச் செய்தது.
ம்.
வாக்களியுங்கள், கும்பிட்டு கேட்கிறேன் வாக்களியுங்கள் உதயசூரியனுக்குன்னு இந்த கழுத்தில் கட்டு போட்ட அந்த சுவரொட்டி நாடெங்கிலும் பட்டி தொட்டி எங்கிலும் ஒட்டப்பட்டு மக்களுடைய அன்பை பெற்று அந்த மாபெரும் வெற்றியை, இல்லாட்டி காங்கிரஸை வீழ்த்தி இருக்கவே முடியாது.
ம்.
அப்படிப்பட்ட ஒரு வலிமையான காங்கிரஸ் பேரியக்கத்தை வீழ்த்தி அண்ணாவை முதலமைச்சராக்குவதற்கு அவர்தான் காரணம். அதற்கு பிறகு கலைஞர் கருணாநிதி முதலமைச்சராக அவர்தான் காரணம். இன்று வரை திராவிட அதிமுகவில் வந்து இத்தனை முதலமைச்சர்கள் வந்தாங்க அப்படின்னு சொன்னால் புரட்சித் தலைவி அம்மா உள்பட
ம்.
அவர்தான் காரணம். ஸோ முழுக்க முழுக்க புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் ஒரு அவதார புருஷர் என்பதால் தான் இதெல்லாம் சாத்தியமாச்சே தவிர, தமிழக அரசியலில் எத்தனையோ நடிகர்கள் அரசியல் இயக்கத்தை தொ தொடங்கினார்கள், தோற்றுவித்தார்கள், எதுவுமே வெற்றி பெறல.
ந
ஆனால் எம்ஜிஆர் வெற்றி பெற்றார் என்றால் அதற்கு காரணம், அடிப்படை காரணம் அவருடைய மனிதநேய பண்புகள்.
பண்பு.
சமூக மாற்றத்திற்கான மனிதனாக சக மனிதனுக்காக வாழ வேண்டும் என்ற சிந்தனை.
ம்.
ஆக புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் இந்த சமூக மாற்றத்திற்காக தன்னை அர்ப்பணித்தார். அவருடைய அர்ப்பணிப்பு பாதையில் நாங்கள்லாம் பயணிக்கணுங்கிறது தான் எங்களுடைய நோக்கம். அதனால தான் நாங்கள் வந்து அவருடைய பாதையிலேயே இன்று வரையிலும் தொடர்ந்து பயணம் செய்து கொண்டு மற்றவர்களுக்கு, சக மனிதனுக்கு உதவி செய்ய வேண்டும், சக மனிதனுக்காக வாழ்வதுதான் வாழ்க்கை
ம். ம்.
அப்படிங்கிற அவருடைய மனிதநேய சிந்தனையை முன்னெடுத்து அதில் நாங்கள் வந்து செயல்பட்டுருக்கோம்.
ஓ. நீங்க இவ்வளோ தூரம் ரொம்ப சிலாகிச்சு எம்ஜிஆர் அவர்களை பத்தி நீங்க பேசும்போது உங்க முகத்துல அந்த பொலிவு, உண்மையில ஆத்மார்த்தமான அந்த விஷயங்கள் எல்லாம் பார்க்கும்போது எந்த அளவுக்கு நீங்க எம்ஜிஆர் மீது அன்பு வயப்பட்டிருக்கிறீர்கள் என்று தெரிகிறது. எம்ஜிஆருடைய மரணத்தை நீங்க எப்படி சார் எடுத்துக்கிட்டீங்க? அதை எப்படி எதிர்கொண்டீர்கள்?
இல்லை, அது வந்து மிக மிக கடினமான தருணம்.
அதை எங்களால் நினச்சி நாங்கள் எம்ஜிஆருக்கு மரணம் வரும்னு நாங்கள்லாம் நினைக்க நம்பினதே இல்லை.
அவர் ஒரு கடவுள் மாதிரி.
ஆமாம், அவர் எங்கே போ ஏன்னா அமெரிக்கா போயிட்டு அவர் வந்து வந்ததுக்கு பிறகு நிச்சயமாக இன்னும் நம்ம நம்ம கூடவே இருப்பார், நல்லா இருக்கார் அப்படிங்கிறத நாங்கள் நம்பினோம்.
ஆ.
அவருடைய மரணம் என்பது எங்களுக்கு மட்டும் இழப்பல்ல, இந்த சமூகத்திற்கே மாபெரும் இழப்பு.
ம்.
நேர்மையான அரசியல், தூய்மையான சேவை நிறைந்த அரசியல், இந்த மண்ணுக்கும் மக்களுக்குமான மனிதனாக ஒவ்வொருவரும் வாழ வேண்டும் என்ற அவருடைய அறிவுரை, அரசியல் செயல்பாடு, இவைகளெல்லாம் இந்த மண்ணுக்கும் மக்களுக்கும் கிடைக்காமல் போய்விட்டதே என்றுதான் எங்களுக்கு கவலையே தவிர வேறொன்றும் இல்லை.
ம்.
எங்களுக்கு எங்கள் எங்களை பொறுத்தமட்டில் நாங்கள் முழுக்க முழுக்க லட்சக்கணக்கான இளைஞர்கள் இவர் பாதையில் பயணித்து இந்த நாட்டுக்கும் நாட்டு மக்களுக்கும் நல்லது செய்ய வேண்டும், ஊழலற்ற நேர்மையான நிர்வாகத்தை கொடுக்க வேண்டும், சிறப்பானதொரு ஆட்சியை நடத்தி கொண்டிருக்கிறார், இன்னும் பல காலம் நடந்தால் இனி தொடர்ந்து வருகின்றவர்களும் அப்படி அதே பாதையில் பயணிக்க வேண்டும் என்றெல்லாம் நாங்கள் நம்பிக்கொண்டிருந்தோம்.
ம்.
அந்த மரணத்தை நாங்கள் சந்தித்ததால் அந்த இழப்புங்கிறது பேரிழப்பு.
ம்.
அந்த மரணம் எங்களுக்கு தந்த, அதாவது துக்கம்னு சொல்கிறதா, துயரம்னு சொல்கிறதா, அல்லது வாழ்க்கையே பறிபோய் விட்டதுன்னு சொல்கிறதா, அப்படி எதை சொன்னாலும் அதுக்கு பொருத்தமாக இருக்கும். ஏனென்றால் தன்னலம் கருதாமல், தனக்காக வாழாமல், சக மனிதனுக்காக தனக்கு கிடைத்த அத்தனை வாய்ப்புகளையும் ஓடி ஓடி கொடுத்தார். ஆக ஆட்சி அதிகாரம் என்று இருந்த பொழுது அந்த ஆட்சி அதிகாரத்தை அனைத்து மக்களுக்குமான ஆட்சியாக நடத்தினார். இந்த நியாய விலை கடைகள் இருக்கு இல்லையா, அவர் தான் கொண்டு வந்தார்.
ம். ம். ஆ.
நியாய விலை ரேஷன் கடைன்னு சொல்கிறாங்க இல்லையா, ரேஷன் அட்டை இருக்கு இல்லையா, அதை வந்து கொண்டு வந்ததே அவர் தான்.
ஆமா, ஆமா. ஆ.
அதாவதுங்க, இன்னொரு தன்னிறைவு திட்டம்னு கொண்டு வந்து அடிப்படை வசதிகளை இந்த மக்களுக்கு, கிராமப்புற மக்களுக்கு, அதாவது சாலை வசதி, குடிநீர் வசதி, மருத்துவம், கல்வி, மருத்துவம், கல்வி, அடிப்படை தேவைகள் இல்லாத கிராமமே இருக்கக்கூடாது.
ம். ம்.
சாலை போட்டால் பேருந்து வரணும், சுகாதார வசதி பெற்றுத்தரணும் அப்படின்னு அடிப்படை வசதிகளை பெற்றுத் தருவதற்கு தன்னிறைவு திட்டம்ங்கிற ஒரு மா மாபெரும் திட்டத்தை கொண்டு வந்து கிராமப்புற மேம்பாடு அடைவதற்கு செய்தார். நீங்கள் இன்றைக்கு உலக புகழ்பெற்ற சத்துணவு திட்டம்,
ம்.
ம்.
இன்றைக்கு எத்தனை மாணவர்கள் அந்த சத்துணவால் படித்து நான் உயர்ந்த நிலைக்கு வந்தேன் அப்படின்னு வந்து சொல்லுகின்ற பொழுது அந்த திட்டத்தினுடைய உண்மைத்தன்மையை புரிந்து கொள்ள முடிகிறது. நான் அமெரிக்காவில் அந்த இளைஞர்களுக்கு கொடுத்த விருந்தில் கலந்து கொண்ட பொழுது பல இளைஞர்கள் சொன்ன தகவல் எனக்கு உண்மையிலேயே ஆச்சரியமாகவும் மிகவும் மகிழ்ச்சியாகவும் இருந்தது.
ம்.
நாங்கள்லாம் இன்றைக்கு இந்த நிலையில் இருக்கிறோம் என்றால் அதற்கு எம்ஜிஆர் தான் காரணம். அவர் கொடுத்த சத்துணவு, அவர் கொடுத்த பொறியியல் கல்லூரி, அந்த சுயநிதி பொறியியல் கல்லூரி அவர் கொடுத்தார் இல்லைங்களா, அதில் தான் அத்தனை பசங்களும் படித்து இன்றைக்கு உலகம் முழுக்க வியாபித்து இருக்கிறாங்கன்னா பட்டி ஆமாம் ஆமாம் இல்லை இல்லை பட்டி தொட்டி எங்கும் மாட மாளிகைகள் கூட கோபுரங்கள் கார்லாம் வந்திருக்குதுன்னா அதுக்கு அதான் காரணம்.
அன்னைக்கு பட்டி தொட்டிலெல்லாம் அமெரிக்கால இருக்கிறவங்க இருக்காங்க. கூட கோபுரங்கள்லாம். ஆ, அது இன்னும் கரெக்டு தான் சார்.
அது தமிழகத்தினுடைய கிராமத்து பொருளாதாரத்தையும் மேம்பட செய்தார் அவருடைய அந்த ஒரு ஒரு பண்பால்.
ம்.
இது சுயநிதி பொறியியல் கல்லூரியை கொண்டு வந்து சத்துணவு திட்டத்தை கொடுத்து இன்றைய ஒரு சமூக மாற்றம், அதில் ஒரு புரட்சி ஏற்பட்டிருக்கு. இப்படி நான் சொ அவருடைய சாதனைகளை எல்லாம் நம்ம சொன்னோம்னா சொல்லிகிட்டே இருக்கலாம்.
ம். இன்னைக்கு பூரா சொல்லிட்டே இருக்கலாம்.
அவருடைய திரைப்படங்களை பற்றியும் அவருடைய திரைப்பாடல்களை பற்றியும் அவருடைய ஆட்சியை பற்றியும் அவருடைய நற்பண்புகளை பற்றியும் பேசினால் அது சும்மா வந்து திருக்குறள் மாதிரி தான். நீங்கள் வந்து ஒன்னே முக்கால் அடிக்குள்ளே வந்து ஒரு ஒரு கருத்தை தான் அடக்க முடியும், உலக செய்திகள் எல்லாம் அடக்க முடியாதுல்ல. அது மாதிரி எம்ஜிஆரை பற்றி பேசினால் பேசிக்கிட்டே இருக்கலாம்.
ம்.
வள்ளுவன் எப்படி திருக்குறளை கொடுத்திருக்காரோ அதுபோல புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் ஆட்சியில் சாதனைகளையும் திரைப்படங்களின் வாயிலாக வாழ்வியல் பண்புகளையும் அவர் இந்த மண்ணிருக்கின்ற வரை, மனிதர்கள் வாழுகின்ற வரை மற்றவர்களுக்கு பயன்படக்கூடிய வகையான ஒரு வாழ்க்கையை வாழ்ந்து இன்றும் வாழ்ந்து கொண்டிருக்கிறார் எல்லோருடைய இதயங்களிலும்.
ம். அ, அவர் எம்ஜிஆர் அவர்களோட உங்களை அதிமுகவின் பகத்சிங் அப்படின்னு கூட சொல்லியிருக்கிறதா கேள்விப்பட்டிருக்கேன்.
ஆமாம், அதாவது அது வந்து என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டு அக்டோபர் கட்சி தொடங்குச்சு. நவம்பர் மாதம் இருபத்தாறாம் தேதி அப்போ எம்ஜிஆர் வந்து என்ன பண்ணுறாரு, தலைவர் அறிக்கை படுறாரு, திமுக எம்எல்ஏக்கள்லாம் மக்கள் நம்பிக்கை இழந்துட்டாங்க, அதனால் அவங்க போய் வீட்டில் போய் மனு கொடுங்கன்னு சொல்கிறாங்க. அப்படி மனு கொடுக்க போகிற போது தமிழ்நாட்டில் இருக்க அத்தனை தொகுதிகளிலும் ஊர்வலமாக போய் மனு கொடுக்குறாங்க. இப்போ நாங்களும் போனோம். எங்கள் தொகுதி எம்எல்ஏ யாருன்னா கலைஞர் முதலமைச்சர். அவருடைய வீட்டுக்கு போய் மனு கொடுக்கணும். மனு கொடுக்குற போது அவர் மனுவை வாங்கிட்டு ஒரு எலுமிச்சம்பழத்தை கையில் கொடுக்குறாரு. அது முன்னாள் துணை மேயர் சடகோபன் அவர் தான் தொகுதி அமைப்பாளர்.
ஆ.
அப்போ அவர் அதை கொடுத்தோன்னே அவர் வாங்கிட்டார். பத்திரிகையாளர்கள் கேட்குற போது இவர் சொல்கிறாரு, தெளிவில்லாதவர்கள் தேய்த்து குளிக்கட்டும் அப்படின்னு சொல்லி இலக்கிய நயத்தோட
அதுக்கு தான் நீங்க மாலையா போட்டீங்களா?
அப்படின்னு சொன்னோடனே இந்த மாதிரி நடந்துருச்சு. மறுநாள் தலைவர் ஏப்பா அவனை போய் மனு கொடுத்து வர சொன்னால் நீ போய் எலுமிச்சம்பழத்தை வாங்கிட்டு வந்துட்டேன்னு சத்தம் போட்டார் சடகோபனை.
ம்.
அப்போ ஓஹோ தலைவருக்கு இது பிடிக்கல அப்படின்னா இதுக்கு நாம் பதிலுக்கு பதில் செய்யணும்னு ஒரு முடிவெடுத்தேன்.
<laughs>
அப்படி முடிவெடுத்ததுக்கு பிறகு தான் டிசம்பர் மாதம் பதினாறாம் தேதி எழுபத்தி ரெண்டு பதினாறில் ஏன் விளக்கணும் எம்ஜிஆருங்கிற விளக்க பொதுக்கூட்டம் சைதாப்பேட்டையில் நடக்குது.
ம். ம்.
அந்த கூட்டத்தில் மேடையில் போய் அந்த மாதிரி வாக்காளர் பேரணி என்று மனு கொடுக்க வந்த எங்களை தெளிவில்லாதவர்கள் என்று சொன்ன கலைஞரே, முதல்வரே, எம்ஜிஆரை நீக்கிய தாங்களும் அதற்கு கையெழுத்திட்ட இருபத்தாறு செயற்குழு உறுப்பினர்கள் தான் தெளிவில்லாதவர்கள், தேய்த்து குளிங்கள் என சொல்லி இந்த மாலையை அணிவிக்கிறேன்னு சொல்லி இருபத்தாறு எலுமிச்சம்பழங்கள் கொத்த மாலையை அவருடைய கழுத்தில் போட்டு, அப்புறம் மாதிரி துண்டு பிரசுரங்கள் நோட்டீஸில் எல்லாம் மேலே வீசி, அப்புறம் பார்க்குறாரு அதில் திருவாரூர் மு கருணாநிதியை ராஜினாமா செய் அப்படின்னு இருக்குது.
<laughs> ம்.
உடனே ஆஹா இவன் யாரோ மாற்று ஆள் வந்துட்டாங்க பிடி இவனைன்னு சொல்லி அப்புறம் என்ன போட்டு பெரிய அதெல்லாம் அது வார்த்தைகளால் சொல்ல முடியாது, அப்படிப்பட்ட கொடுமைகள் சந்தித்தேன்.
<clears throat> ஆ. ஓ! நீங்கலாம் சந்திச்சிருக்கீங்க.
சந்தித்து அந்த வழக்கு நீதிம நீதிமன்றம் சிறைச்சாலையில் கொண்டு போய் போட்டு அடித்த அனுபவங்கள் அதெல்லாம் ஏராளம்.
ஓ!
அப் அந்த வழக்கில் தான் எனக்கு வந்து ஒன்பது மாத கடுங்காவல் தண்டனை தீர்ப்பு.
ம். ம்.
அப்போ அந்த தீர்ப்பு வந்த அன்னைக்கே எனக்கு பாருங்கள் எவ்வளோ பெரிய அங்கீகாரம் கொடுக்குறாருன்னு பாருங்கள். என்னுடைய இருபத்தோராவது வயதில் எனக்கு தொகுதி அமைப்பாளர் பதவி கொடுக்குறார்.
ம்.
சைதாப்பேட்டை தொகுதி அமைப்பாளர் பதவியை எனக்கு கொடுக்குறார். ஸோ எதுக்காகன்னா அப்போ தான் சொல்கிறாரு, இவன் யார் தெரியுமா, அதிமுகவின் முதல் தியாகி, அதிமுகவின் பகத்சிங் அப்படின்னு எனக்கு இந்த ரெண்டு அடைமொழிகளையும் அவர் கொடுத்து என்னை என்னுடைய தியாகத்தை அங்கீகாரம் பண்ணினது தலைவர் தான்.
ம்ஹ்ம். அவர் குடுத்தது. ஓகே. சார், நீங்க சட்டமன்ற உறுப்பினரா இருந்தபோது, ஒரு அர்ப்பணிப்பு உணர்வோடும், நேர்மையோடும் நீங்கள் பணியாற்றியிருப்பதாக பலர் சொல்லி நான் கேள்விப்பட்டிருக்கிறேன். இன்றைக்கும் சைதை தொகுதியில் இருக்கிற மக்கள் உங்கள ஒரு சட்டமன்ற உறுப்பினரா தான் பார்த்துட்டு இருக்காங்க.
ஆமாம்,
நீங்கள் சட்டமன்ற உறுப்பினராக இருந்தபோது செய்த செயல்கள் பற்றி கொஞ்சம் விரிவா சொல்லுங்க.
அதாவதுமா ஒரு சட்டமன்ற உறுப்பினர் அப்படின்னு சொன்னால் என்னென்ன அடிப்படை கடமைகளை அவர் செய்யணும் அப்படிங்கிறத எனக்கு தலைவர் எம்ஜிஆர் தான் எங்க எங்களுக்கு வந்து அந்த அறிவுரையெல்லாம் சொன்னது.
ம்.
ஒரு மக்கள் பிரதிநிதி எப்படி இருக்கணும்னா மக்களுடைய பிரச்சனைகளை தெரிந்து கொண்டு அவற்றை நிவர்த்தி செய்ய வேண்டும் அப்படின்னு சொன்னார்.
ம்.
அடிக்கடி எல்லாரும் சொல்லிட்டு இருப்பார் தொடக்கத்திலிருந்து எழுபத்தேழுலேருந்து.
ம்.
அப்போ நான் என்ன பண்ணினேன் அப்படின்னா, ஒரு சட்டமன்ற உறுப்பினர் எல்லா வீடுகளுக்கும் போக முடியுமா? முடியாதுல்ல.
முடியாது.
அதனால் அதை யோசித்து ஒரு பாகம்னு சொன்னால் ஆயிரம் ஓட்டு ஆயிரத்தி இரநூறு ஓட்டு இருக்கும். அப்போ ஒரு பாகத்தில் ஒரு பாகம் ஒரு பார்ட் அப்படின்னு சொல்லுது.
ம். ம்.
அந்த ஆயிரத்தி இரநூறு வாக்குகள் உள்ள அந்த வீடுகளின் எண்ணிக்கை எப்படி வரும்னா கிட்டத்தட்ட இருநூற்றி ஐம்பதுலேருந்து முந்நூறு வீடுகள் வரும்.
ம்.
இந்த முந்நூறு வீடுகளுக்கும் ஒரு நபரை நியமித்தேன்.
ஓ! ஆ.
அவர் வீடு வீடாக போவார். எம்எல்ஏ அமைச்சிருக்காருங்க, உங்களுக்கு என்ன பிரச்சனை, உங்களுக்கு என்ன தேவை கேட்டு வர சொன்னார் அப்படின்னு சொல்லி ஒரு பெரிய நோட்டு புத்தகத்தை எடுத்துகிட்டு போய் அங்கே அந்த வீட்டு தலைவர் அல்லது ப படித்தவங்க இருந்தாங்கன்னா அவங்களே எழுத சொல்லுவார்.
ம்.
அப்படி இல்லைன்னா இவன் எழுதி குறிப்பெடுத்துட்டு அந்த வீட்டில் தொலைபேசி இருந்தால் அந்த தொலைபேசி எண், அப்போல்லாம் அந்த லேண்ட்லைன் தானே, அந்த அந்த எண்ணை குறிச்சிக்கிட்டு வருவாங்க.
ம். ஆ. ஆ.
அந்த குறைகளை எல்லாம் உடனுக்குடன் அன்றாடம் வந்தவுடன், அதாவது தொலைபேசியில் சொல்லி சரி செய்யக்கூடிய புகார்,
ம்.
அரசுக்கு மேலே அனுப்பி அதன் மீது நடவடிக்கை எடுக்கக்கூடிய புகார்,
ம்.
இப்படி அந்த புகாரின் தன்மைகளின் அடிப்படையில்
ம்.
அந்த புகார்களை எல்லாம் அந்த பொறுப்பாளர், பாக பொறுப்பாளர் டைப். அப்போ என்னுடைய அலுவலகத்தில் பார்த்தீங்கன்னா பத்து தட்டச்சு இயந்திரங்கள் போடப்பட்டிருக்கு.
ம்.
மக்களுக்கு இலவசமாக டைப் பண்ணி கொடுப்போம்.
ம்.
ஸோ அதனால் இந்த மக்கள் குறையை கேட்டு கேட்டு வந்து அந்த மக்கள் குறைகளை நிவர்த்தி செய்வதற்கு மனுக்கள் தயாரிக்கப்படும்.
ம்.
அது மாதிரி மக்களுடைய பிரச்சனைகளை வீடு வீடாக சென்று நான் கேட்டு அதை நிவர்த்தி பண்ணது தலைவர் பார்த்துட்டு ரொம்ப மகிழ்ந்தார்.
ம்.
எல்லா எம்எல்ஏக்களுக்கும் ஒரு எம்எல்ஏ எப்படி இருக்குன்னா சைதாப்பேட்டையில் அவனை போய் பாருங்கள், அது மாதிரி செயல்படுங்க அப்படின்னு சொன்னார்.
ம்.
முதன் முதலாக ஜெராக்ஸ்ங்கிற நகலெடு நகலகம் அதை இலவசமாக இந்த தொகுதி மக்களுக்காக நான் அமைச்சேன்.
ஆமா. ஆ. ஓகே.
இதே இந்த வீட்டில் இந்த வீட்டில் இங்கிருந்து அவங்க வந்து எல்லாரும் ஒரு நாளைக்கு நூற்றுக்கணக்கானோர் அதில் பயன்பெற்றாங்க.
ம்.
அது மட்டுமல்ல, ஒரு சட்டமன்ற உறுப்பினர் எப்படி செயல்பட வேண்டும் என்பதை சட்டமன்றத்தில் நான் நிரூபித்தேன்.
அதான் நீங்க பி எச் பாண்டியன் அவர்கள் சபாநாயகர் கேள்வி மன்னன்னே உங்கள சொல்லுவாருன்னு சொல்லி
மூன்று வருடம் நான் தான் இன்னும் இதுவரையிலும் அந்த சாதனை யாராலும் முறியடிக்க முறியடிக்க முடியாது.
யாரும் முறியடிச்சது இல்லன்னு. ஆ.
ஹேட்ரிக் கிரிக்கெட்டில் சொல்லுவாங்களே ஹேட்ரிக்னு, அது மாதிரி நான் மூன்றாண்டு காலம் முப்பத்தி மூன்று நாட்கள் பணிபுரிஞ்சேன்.
ஆ. ம்.
அந்த மூன்றாண்டு காலமும் அதிகமான கேள்வி கேட்டது நான் மட்டும்தான்.
ம்.
ஸோ அந்த அளவுக்கு அது தலைவர் இருப்பார், நீங்கள் அதான் கவனிக்கணும்.
ம். ஆ.
தலைவர் இருக்கின்ற பொழுது சட்டமன்றத்தில் பயமே இல்லாமல் நான் பேசுவேன்.
பயமே இல்லாம எழுந்துச்சு.
தலைவர் அதை ரொம்ப சந்தோஷப்படுவார்.
ம்.
மற்றவங்கட்டெல்லாம் சொல்லுவார், எப்படி சொல்லலாம் பார்த்தியா, எப்படி இல்லைங்க அவர் என்ன எதிர்கட்சி உறுப்பினர் மாதிரி பேசுகிறாரு. அப்படி தான் ஏன் இருக்கணும், ஒரு சட்டமன்ற உறுப்பினர் அப்படி தான் இருக்கணும்.
ம்.
அவன் நம்ம இல்லை, நம்ம ஆட்சியில் என்ன நடக்கணும் என்ன செய்யணுங்கிறத சொல்லும் பொழுது தான் நாம் நிவர்த்தி பண்ண முடியும்.
ம்.
அதனால் அவன் சொல்கிறது கரெக்ட் அப்படின்னு சொல்லி என்னை எப்பொழுதுமே ஒரு நாள் கூட நீ ஏன் இப்படி பேசுகிற இப்படி பேசுன அப்படின்னு கேட்டதே கிடையாது.
ஓகே.
என்னை உற்சாகப்படுத்துவார், நல்லா பேசுனடா நல்லா பேசுனடா அப்படின்னு சொல்லிட்டு.
ம். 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 ம்.
ஸோ சட்டமன்றத்தினுடைய அந்த நாட்களை எல்லாம் என்னால் இன்னைக்கு நினச்சி நினச்சி பார்த்தா அவ்வளோ மகிழ்ச்சியாக இருக்கும்.
ம். ம்.
ஏன்னா இன் ஃப்ரண்ட் ஆஃப் எம்ஜிஆர் நீங்கள் அதுதான் கேட்க சொல்லணும். புரட்சி தலைவர் எம்ஜிஆரை நாங்கள்லாம் வந்து அவரை ஒரு மனிதனாக பார்க்கறதில்ல, அதை விட ஒரு அவதார புருஷனாக பார்க்கறதுனால அவர் முன்னாடி பேசுகிற அந்த வாய்ப்பு இருக்கே, அடேங்கப்பா.
ம். நீங்க அத நல்லா யூட்டிலைஸ் பண்ணிட்டீங்க.
நாம் ஆமாம், சரியா சரியான முறையில் பயன்படுத்தினேன்.
ம்.
அது வந்து அவருக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. ஏன்னா எதையும் மக்களுக்காக நம்ம சொல்கிறோம், மக்களுக்காக பேசுகிறோம். இப்போ இந்த வாக்காளர் அடையாள அட்டை இருக்கு இல்லைங்களாம்மா, அதுவும் நாம் ஆமாம் நாம் தோணும் அது எல்லாமே அதுதான்.
ம். அது கூட நீங்க கள்ள ஓட்டெல்லாம் படாம இருக்கிறதுக்காக நீ ஆ.
கள்ள ஓட்டு போடாமல் இருக்கணும்னா ஆமாம் குடியிருப்பு அது அதெல்லாம் நீங்கள் அது எக்கச்சக்கம் இருக்குது.
அது மாரி இந்த சிட்கோ தொழிலாளர்களுக்கு குடியிருப்பு வ
அதெல்லாம் சொன்னால் அதுக்கு நேரம் இல்லை.
அதுவும் சொன்ன ஆ.
அந் அந்த மாதிரி
இல்ல யூசுவலா ஒரு சட்டமன்ற உறுப்பினர தேடி மனு கொடுத்து குறைகள சொன்னா கூட செய்ய மாட்டேங்கிறாங்க.
ஆமாம் நான் வீடு வீடாக ஆமாம் அது அது எல்லாரும் எல்லாம் ஆமாம் எல் எல் எல்லாருமே அதை ரொம்ப இன்று வரை இன்று வரையிலும் சைதாப்பேட்டையில் தொடர்ந்து குடியிருந்தாங்க இல்லைங்களா, இங்கே இருக்கிறவங்க அவங்களுக்கெல்லாம் இன்னும் சொல்லுவாங்க இன்னும் சொல்லுவாங்க, இப்போ வீடு வீடாக வந்து கேட்டாருப்பா, ஆரம்பித்து கேட்டாருப்பா.
நீங்க வீடு வீடா போய் செஞ்சிருக்கீங்கன்னா, ஒரு வித்தியாசமான தலைவரா தான் இருந்திருக்கீங்க. ஆ, ஆ. ம்.
அதே மாதிரி என்ன எப்பொழுது வந்தாலும் பார்க்கலாம்.
ம்.
அதிகாலை அதிகாலையிலிருந்து இரவு வரையிலும் எப்போ வேணாலும் யார் வேணாலும் வந்து பார்க்கலாம்.
ம்.
நான் அதைத்தான் மா மேயராக இருக்கிற போது அந்த த தலைவருடைய அறிவுரையின்படி செயல்பட்டதால் தான் நான் ஒரு வெற்றிகரமான மேயராக வர முடிஞ்சது.
ஆ. ஆமா. ம்.
என்னென்னு கேட்டிங்கன்னா, அதிகாலை ஐந்தரை மணிக்கெல்லாம் விசிட்டர்ஸை பார்ப்பேன்.
ஓகே. ஆ.
இரவு பதினோரு மணிக்கு படுப்பேன்.
ம்.
நான்கு மணிக்கு ஐந்து ஐந்து மணி நேரம் தான் தூக்கம், ஓய்வு.
தூக்கம்.
நாலு மணிக்கு எழுந்து குளிச்சுட்டு யோகா பயிற்சி முடிச்சுட்டு இதே இடத்துல நூறு நூற்றம்பது பேருக்கு மேலே பொதுநலச் சங்கங்கள் வந்திருப்பாங்க.
ம், ம்.
அவங்களையெல்லாம் பார்த்துட்டு ஏழு மணிக்கு மறுபடியும் களத்துக்கு போயிடுவேன்.
ம்.
ஸோ இப்படி அந்த நேரத்தை பயன்படுத்தி, அது மட்டும் இல்லாமல் இதில் ஒரு பெரிய சிறப்பு என்ன தெரியுங்களா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதில் நான் சட்டமன்ற தேர்தலில் தோத்துட்டேன்.
ம். ம், ம்.
நான் தோற்ற உடனே தலைவருக்கு ரொம்ப வருத்தம். எண்பதில் ரொம்ப குறைஞ்ச ஓட்டில் தோத்துட்டேன், கள்ள ஓட்டால்.
ம்.
அப்போ என்ன பண்ணார் தலைவர், என்னை வர சொல்லியிருந்தார். தோட்டத்துக்கு போயிருந்தேன். அப்போ வந்து பார்த்தா இந்தியன் எக்ஸ்பிரஸ் ராமகிருஷ்ணன் கேள்விப்பட்டிருக்கீங்களா? இந்தியன் எக்ஸ்பிரஸ் ஆசிரியர் ராம, அவர் அவரையும் வர சொல்லியிருக்காரு.
ம், ம்.
எங்கள் ரெண்டு பேரையும் வர சொல்லி அவரை நீங்கள் ராஜ்யசபா உறுப்பினர், அவர் அவருக்கு அவருக்கு நீங்கள் தயாராகுங்க அப்படின்னு அவருக்கு சொல்லிட்டு என்ன என்ன சொன்னார் வந்து, ஜெயிச்சிருந்தா உன்னை நான் வந்து அது அமைச்சராக்கிறோங்கிறதுக்காக அதை சொல்கிறாரு.
ம். உங்களுக்கு அவரு அவருக்கு. ம்.
உங்களை எங்கேயோ உட்கார வச்சிடலாம்னு நினச்சி நீ வந்து தோத்துட்டு வந்து நிற்கிற, பரவாயில்ல, நீ தாண்டா அதிமுகவின் முதல் மேயர்னார்.
ஆமா. அது சொன்னது நடந்துச்சு உங்களுக்கு.
அது முப்பத்தி ஒரு வருஷம் கழிச்சு.
தெய்வ வாக்கு மாரி.
ஆமாம், அதுதான், அதனால தான் சொல்கிறேன், அவர் அவர் வந்து ஒரு அவதார புருஷருங்கிறதுக்கு காரணம் அதுதான் நான் சொல்கிறது.
ஒரு அவதார புருஷனும். ஆ.
முப்பத்தோரு ஆண்டுகள் கழித்து அது நடந்தது.
ஆ.
அது மட்டும் இல்லை, எம்ஜிஆர் ஆட்சி எப்படி இருந்தது அப்படின்னு கேட்குறவங்களுக்கு இன்றையவங்களுக்கு அதுதான் நான் மேயராக பதவி வகித்த காலத்தில் எப்படிப்பட்ட
நீ ம். ஆ.
ஆட்சியை கொடுத்துரு.
ஆட்சி நடத்தினாருங்கிறது ரோல் மாடல் தான்.
ஆ. ஆமா. அது நீங்க வந்து சென்னை மேயரா அந்த போட்டியில நீங்க ஜெயிச்சது எப்படின்னா, கிட்டத்தட்ட அஞ்சு லட்சம் வாக்குகள் வித்தியா ஆ இது இதுவரைக்கும் தமிழகத்துல இந்த மாரி வாக்குகள் வித்தியாசத்துல ஆ இந்தியாவிலேயே ஆ ஜெயிச்சது கிடையாது.
அஞ்சு லட்சத்தி பத்தொம்போதாயிரத்தி எழுநூற்றி பதினேழு தமிழகத்தை மட்டும் இல்லை, இந்தியாவிலே கிடையாது.
அ அம்மா அவர்கள் அத பத்தி என்ன உங்ககிட்ட சொன்னாங்க?
ரொம்ப ரொம்ப சிறப்பு. அதனால தான் அது சொன்னாங்க, இந்த வெற்றியை அதிமுக வெற்றியாக கொண்டாடணும், பதவி ஏற்க நான் வர்றேன்னு சொல்லி வந்தாங்க வந்தாங்க ஆ அதான்
ஆ. அவங்க கூட வந்தாங்க அப்படின்னு. ஓகே. அந்த மேயரா இருந்தபோது நீங்க செய்த சில சாதனைகள், திட்டங்கள்லாம், பூங்காக்கள்லாம் நெறைய அமைச்சு பிரச்சாரத்துல கூட நீங்க சொன்னது கை சுத் அ சுத்தமான சென்னை, கை சுத்தமான மாநகராட்சி.
அதாவதுமா ஆமாம், அதான் சுத்தமான சென்னை, சுத்தமான மாநகராட்சி நிர்வாகம்.
அத நீங்க அப்படியே கொண்டு வந்தீங்க.
ஆமாம்.
நான் எனக்கு தெரியும், எனக்கு அரசியல்ல அவ்வளோ ஈடுபாடு இல்லைன்னா கூட, என்னுடைய மனோகர் உங்களுக்கு பிஏவா இருந்தாரு. அவர் எங்க ரிலேஷன்.
ஓ அப்படியா, சரி.
ஆமா. அவர் அப்பப்போ உங்கள பத்தி சொல்லுவாரு. நெறைய வந்து உங்கள பத்தி பரவலா நான் கேள்விப்பட்டிருக்கிறேன். நானே சில மறைமுகமா உங்கட்ட சில உதவிகள்லாம் அந்த வாழும் கலை மூலமா கொஞ்சம் பயிற்சி எடுக்கிற காலம் பெற்றிருக்கிறேன்.
ஓ ஓ ஆமாம்.
அ சிஎஸ்ஆர் ப்ராஜெக்ட்டுக்காக. அப்ப நெறைய பேர் உங்கள பத்தி சொல்லி நான் கேள்விப்பட்டிருக்கிறேன். அத வச்சு தான் நான் இப்ப கேட்கிறேன். அத அப்படியே நீங்க கொண்டு வந்தீங்க. எந்த ஒரு இதுனாலும் அவர ஈஸியா போய் அப்ரோச் பண்ணலாம். நீங்க போய் பேசுங்க அப்படின்னு தான் எங்ககிட்ட எல்லாரும் சொல்லியிருக்காங்க. இந்த பாதாள
ஒரு மக்கள் பிரதிநிதிமா, ஏன்னா ஒரு மக்கள் பிரதிநிதிமா மக்களுடைய பிரதிநிதியாக இருக்கணும்.
ம்.
அப்படின்னா நாம் அதில் தியாகம் பண்ணணும். நம்மளுடைய ஓய்வு மற்றதெல்லாம் பார்க்கக்கூடாது.
ஆ.
எப்பொழுது மக்கள் நினைத்தாலும் நாம் வந்து அவங்கள பார்க்கணும், தடை இருக்கக்கூடாது. அப்படிங்கிற அடிப்படையில் தான் அது வந்து அது என் என்னுடைய தலைவன் எம்ஜிஆருடைய அறிவுரையின்படி அந்த நிர்வாகத்தை நான் நடத்தினேன்.
ம். உங்களுடைய பழைய அதாவது தொலைநோக்கான திட்டங்கள் எல்லாம் ஒவ்வொன்னா செயல்படுத்தி பார்க்கும்போது, அந்த சென்னை மாநகராட்சிக்கு நீங்க எந்த அளவுக்கு நீங்க மேயரா இருந்தப்போ நல்ல விஷயங்கள் நடந்தது எங்கள மாரி சாதாரண மக்களே புரிஞ்சுட்டு இருக்கோம்.
இல்லை ஆமாம், எல் எல்லாரும்
அது மாரி அடுத்த கேள்வி என்னன்னா, இப்போ அம்மா உணவகம், அதத்தான் நான் கேட்கிறேன். இந்த அம்மா உணவகம் அப்படிங்கிற இந்த செயல்பாடு நிறைய வறுமையில் இருக்கிற மக்கள் அவங்க எல்லாமே இது ஒரு அட்சய பாத்திரம் மாதிரி.
ஆமாம்.
ஆ இந்த சிந்தனை உங்களுக்கு எப்படி வந்தது? இப்போ வள்ளலார் சொன்னார், வாடிய பயிரை கண்ட போதெல்லாம் வாடினேன்.
வாடிய பயிர் கண்ட போதெல்லாம் வாடினேன்,
பாரதி சொன்னார், தனி ஒருவனுக்கு உணவில்லை எனில் ஜகத்தினை அளித்தேன்.
உடனே ஜகத்தினை அளித்தேன்.
இந்த சிந்தனை ஐயா துரைசாமி அவர்களுக்கு எப்படி வந்தது?
இதெல்லாம் என் தலைவன் எம்ஜிஆர் இடம் தான்.
இதை நீங்க முன்னெடுத்து நடத்தும் போது அம்மாவுடைய ரியாக்ஷன் எப்படி இருந்தது?
இல்லை அதாம்மா உங்களுக்கு சொல்கிறேன், அதனுடைய வரலாறு முதல்ல சொல்லிடுறேன், அதுக்கப்புறம் நீங்கள் அதாவது என்னென்னா அதில் எல்லாருக்குமே பதில் கிடைச்சிடும்.
ஆ.
அதாவதுமா நான் வந்து ரெண்டாயிரத்தி அஞ்சு ஆறில் மனிதநேய அறக்கட்டளையை தொடங்கினேன். தொடங்கின உடனே முதல்ல ஆரம்பித்ததே மலிவு விலை உணவகம் தான்.
ம். ஓ!
ரெண்டாயிரத்தி ஆறில் நான் வந்து ஆரம்பித்தது.
ஆமா, நீங்க ரிப்பன் மாளிகையில சி அது ஆ அது மேயரா இருந்தபோது.
இல்லை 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 ஆஹா, அது மேயராக, அது அரசாங்கம். இது வந்து என்னுடைய மனிதநேய அறக்கட்டளையின் சார்பாக நான் தான் தனிப்பட்ட முறையில் சைதாப்பேட்டையில் ஆரம்பித்து கிட்டத்தட்ட ஒரு மூவாயிரம் பேர் அதை பயன்பெற்றாங்க அந்த இதில்.
ஆ. ஓ உங்க நீங்க தனிப்பட்ட முறையில. ஆ. சரி. ஓ!
அப்போ வந்து என்னென்னா இந்த மலிவு விலையில்
ம்.
இட்லி ஒரு ரூபா, அஞ்சு ரூபா கலவை சாதம்னு சொல்லி அதை கொடுத்தோம்.
ஆ.
அதுக்கு பெரிய வரவேற்பு கிடைச்சிது. அதனால் நான் என்ன பண்ணேன், நான் மேயரான உடனே அம்மா கிட்ட சொன்னேன், அம்மா இந்த மாதிரி வந்து பண்ணலாம், எனக்கு ரேஷன் அரிசி மட்டும் ஒரு ரூபாய்க்கு கொடுத்தீங்கன்னா, ரேஷன் கடையில் போடுற விலையே வைக்க மாநகராட்சி கொடுத்தீங்கன்னா இது ஈஸியாக சுலபமாக பண்ணலாமா அப்படின்னு.
ம். ம். ம்.
ஓ நல்லா இருக்கே, அப்போது சாத்தியமா, is it possible mister Saidai அப்படின்னாங்க.
ம்.
நிச்சயமாமா அப்படின்னு சொல்லிட்டு அப்போ அவங்க என்ன பண்ணாங்க, அந்த அவங்க ஷீலா பாலகிருஷ்ணன் வெங்கட்ராமன் வந்து அவங்க வந்து அவங்கக்கிட்ட சொல்லி இதை பற்றிய முழு விவரங்களை விசாரித்து எனக்கு நோட்டு கொடுங்கன்னு சொல்லி கேட்டாங்க. அப்போ அவங்கக்கிட்ட நான் வந்து ஒரு கிலோ அரிசி என்ன விலை, ஒரு கிலோ அரிசியில் அறுபத்தெட்டு இட்லி வரும், இவ்வளோ வெயிட்டு, அதை வந்து அறுபத்தெட்டு ரூபா வருது, ஒரு ரூபாய்க்கு போயிட்டால் மீதி இருக்கிற சட்னி சாம்பார் இதுக்கு காசு, அதுக்கப்புறம் சமையலுக்கு போகிற இதெல்லாம் போட்டு கணக்கு போட்டு லாபமே வருது அப்படின்லாம் போட்டு விவரம் கொடுத்தேன்.
ம். <laughs> <coughs>
அப்புறம் உடனே அவங்களுக்கு ஏகப்பட்ட மகிழ்ச்சி. சரின்னு சொல்லிட்டு நான் நடத்திக்கிட்டு இருந்த அந்த உணவகத்தின் வாயிலாக நான் பெற்ற அனுபவத்தை அவரிடத்தில் சொன்ன பொழுதுதான் நடைமுறைப்படுத்தலாம், இது சரியானது அப்படின்னு சொல்லி அவங்க நம்பினாங்க.
அதை நடைமுறைப்படுத்த சரின்னு சொன்னாங்க. ஆ.
நம்பி அரையும் குறையுமா நம்பினாங்க. பட் நான் நடத்தி அதை சக்ஸஸ்ஃபுல்லாக வெற்றிகரமாக நடத்துனதுனால அதுக்கு பிறகு எல்லா இடங்கள்லையும் நடத்துனது. அப்புறம் ஒன்று ரெண்டாச்சு, ரெண்டு மூணாச்சு, மருத்துவமனைகள் எல்லா இடங்கள்லையும், அப்புறம் தமிழ்நாடு முழுக்க எல்லா மாந இப்படி இந்த திட்டத்தினுடைய அழுத்தம் ஆழம், இது மக்களுக்கானது, இது ஒரு திட்டங்களே மிகச்சிறந்த திட்டம்.
ம். ஆ. ம். இது நீங்க உலக மேயர் மாநாட்டுல கூட இத பத்தி சொல்லியிருக்கீங்கன்னு.
போய் ம போய் மேயர் மாநாட்டில் நான் அதை பேசி எக்ஸ்பிளைன் பண்ணோன்னே எல்லாரும் ஆச்சரியப்பட்டு கைதட்டி வரவேற்றாங்க.
ஆ எல்லாரும் ஆச்சரியப்பட்டாங்க. ஆ. இன்னைக்கு நிறைய கிராமப்புறத்துல இருந்தும் சரி, இளைஞர்கள் பள்ளி படிக்கிறதுக்காக, வேலை வாய்ப்புக்காக வர்றவங்க முன்னையெல்லாம் ரொம்ப பணம் கஷ்டப்படுவாங்க சாப்பாட்டுக்கு.
ஆமாம் ஆமாம்,
இன்னைக்கு அந்த மூணு நேரமும் வயிறார சாப்பிடுறாங்கன்னா, அது உங்க ஆ.
இருபது ரூபா இருபது ரூபா இருந்தால் போதுமா, மூன்று வேளையும் வந்து சாப்பிட்லாம்.
Okay, okay.
சப்பாத்திமா, சப்பாத்தி வந்து இன்னும் சொ சொல்லப்போனால் ரெண்டு சப்பாத்தி மூணு, நான் அதை வந்து சொன்னேன் ரெண்டு ரூபாய்க்கே கொடுக்கலாம், இல்லை இல்லை இருக்கட்டும் அப்படின்னு சொல்லி அவங்க இதே பெரிய ம மலிவு விலை தான் அப்படின்னு சொல்லி இது பண்ணி சொன்னாங்க.
ஆ. ம்.
அதனால் ரெண்டு சப்பாத்தி மூணு ரூபா, நாலு சப்பாத்தி இருந்தால் ஆறு ரூபாய்க்கு போதுங்கிற ஒரு நிலையில் டீயை விட சாப்பாடு
கம்மியான விலையில சாப்பாடு வந்துருது. ம்.
அப்படி. அதனால அது எல்லாரும் பாராட்டினாங்க. அம்மாவுக்கு ரொம்ப அதாவது பெரிய மகிழ்ச்சி தந்த திட்டங்களில் அம்மா உணவகம்.
இது ஒண்ணு.
அதே மாதிரி வந்து இதில் வந்து மூலிகை உணவகம்னு நடத்தினேன்.
ஓகே. ரிப் ம். சிறுதானிய உணவுகள்லாம் அ குறைந்த விலையில ரிப் ரிப்பன் மாளிகையில.
சிறுதானிய உணவு ரிப்பன் மாளிகையில் குறைந்த விலையில் நல்ல ஆரோக்கியமான உணவு, அது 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 என்னுடைய சொந்த செலவில் பண்ணேன்.
ம். ம். ஓகே. நீங்க மேயரா இருந்தபோது கூட நிறைய வலியுறுத்தின ஒரு உணவு பழக்க வழக்கங்கள் எல்லாம், இயற்கை உணவையெல்லாம் பற்றி நிறைய பேசியிருக்கீங்க. ஒரு தனி மனித அறத்தோடு பிரபஞ்ச அறத்துக்காக போராடுகின்ற ஒரு மனித நேயர் தான் உங்களை குறிப்பிட்டு எழுதியிருக்கிறாரு.
அவரை பின்பற்றினால் எல்லா நற்பண்புகளும் வரும்.
ம்.
நீங்கள் ஒரு கோரிக்கை என்கிட்ட சொல்றீங்கன்னு வச்சுக்கோங்க, நான் என்ன ஃபீல் பண்ணுவேன் தெரியுமா?
ம்.
உங்ககிட்ட இருந்து கடன் வாங்கின மாதிரி நினைப்பேன்.